அனைவருக்கும் வணக்கம். அஹ் சற்று முன்வெளியான தகவல், நவம்பர் பதினேழு முதல் வேகமெடுக்கும் வடகிழக்கு பருவமழை. எந்தெந்த மாவட்டத்துக்கு அலர்ட் விட்டுருக்காங்க தான் பார்க்க போறோம். எந்தெந்த மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் மற்றும் ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்காங்க தான் கூடுதலாக பார்க்க போறோம். அஹ் நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை நவம்பர் பதினேழு முதல் தீவிரமடையும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அஹ், தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை கடந்த அக்டோபர் பதினாறாம் தேதி தொடங்கியது. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு வடகிழக்கு பருவமழை அதாவது அதிக மழைப்பொழிவை அளித்தது என்று சொல்லலாம். அஹ் கடந்த மாத இறுதி வரை வடகிழக்கு பருவமழையுடைய இரண்டு அதாவது முதல் இரண்டு சுற்று மழை பெய்துள்ளது. அஹ் இரண்டு வாரங்களாக மழை குறைந்து காணப்படுகிறது. அதான் இடையிலேயே வெப்பசலனம் காரணமாக மழை பெய்தாலும் இந்த மாதத்துக்கான வடகிழக்கு பருவமழை இன்னும் வந்து முழுவீச்சிலே இன்னும் தொடங்கவில்லை அப்படிலாம் சொல்றாங்க. இந்த நிலையில தென் சீன கடல் பகுதியிலிருந்து கிழக்கு திசை காற்றும் வட இந்தியாவிலிருந்து வடக்கு திசை காற்றும் அதாவது வடகிழக்கு காற்றாக மாறியுள்ளதுன்னு சொல்றாங்க. இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் நவம்பர் பதினேழுக்கு பிறகு பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதற்கு பார்த்தா இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற அதாவது வலுப்பெற்று நவம்பர் பதினேழாம் அதாவது பதினேழாம் தேதி இருக்குல்ல, வர பதினேழாம் தேதி வடகிழக்கு பருவமழையாக தீவிரமடையும் சொல்லியிருக்காங்க. அஹ் வங்கக்கடலில் உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து புயலாக மாற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதும், எனவே டிசம்பர் மாத மத்தியில நல்ல மழைக்கான வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் இப்படி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.